ஜெமினிகணேசன் போய் சேர்ந்துட்டாரு. ஆனா காதல் மன்னன்கள் மட்டும் கண்டபடி முன்னேறி காதலும் கண்ணை பிதுங்குற அளவுக்கு கள்ள காதலுமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜெமினியோட பிளாஷ் எனக்கு தான் அப்படின்னு மெனக்கெட்டு காதல் அணைக்கட்டை திறந்து விடுற இவங்களால கோடம்பாக்கத்துல ஒரு ஜோடிக்கும் நிம்மதி இல்லை. எந்த நேரத்துல உள்ள புகுந்து எந்த நேரத்துல வெள்ளம் அடிச்சுட்டு போவோமோ அப்படின்ற பயத்தாலேயே காதல்லாம் செய்யறாங்க, கட்டியும் பிடிக்கிறாங்க. சமீபத்துல ஒரு காதல் ஜோடியை பிரிச்ச அந்த நடிகர் மனசுல என்ன நினைச்சாரோ தெரியல, திடீர்னு தன்னால களவாடப்பட்ட அந்த காதலியை கூப்பிட்டாராம். என்ன இருந்தாலும் உன் புருஷன் நல்லவருமா, அவருக்கு ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கணும். வேணும்னா உன்னை பிரிச்சதுக்காக ஒரு பரிகாரம் பண்ண ஆசைப்படுறேன். பெரிய பட்ஜெட்ல அவர் ஒரு படம் இயக்கட்டும், நானே அந்த படத்தை தயாரிக்கிறேன், நீ வேணா அவர்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொன்னாராம். பேக்கரியே எங்க கிட்ட தள்ளிட்டு மத்ததெல்லாம் நீயே அள்ளிட்டு போக ஆசைப்படுறியே, நல்லா இருப்பியா போயா நீயும் உன் ஆஃபரும் அப்படின்னு அந்த திசைக்கே ஒரு கும்பிடு போட்டாங்களாம் அந்த அப்பாவி கணவர். காதல் மாளிகையில தெரியும் இந்த கரப்பாம்பூச்சிக்கு யார் யா மருந்தடிக்கிறது?